வாழ்க வளமுடன். கணேசன் வனவாசியிலிருந்து கேட்டுள்ள கேள்வி: ஒரே வீட்டில் 5 அல்லது 6 கிரகங்கள் இருந்தால் பலன் எவ்வாறு எடுக்க வேண்டும் ஐயா என்று கேட்டிருக்கின்றார். நல்ல கேள்வி, சரியான கேள்விதான். ஒரே வீட்டில் பல கிரகங்கள் இருக்கும் பொழுது முதலிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியத்தை பெற்றவர்கள் என்பதையும், அவர்கள் சுபர், பாபர், யோகர், நண்பர், பகைவர் என்ற அடிப்படையையும் நிர்ணயம் செய்து கொண்ட பின் டிகிரி அடிப்படைக்கு வர வேண்டும். டிகிரி அடிப்படையிலே எந்த கிரகம் அதிகமான டிகிரியை பெற்றிருக்கின்றதோ அந்த கிரகம் முன்னிலை வகிக்கும். அந்த பாவத்திலே அந்த அதிகமான கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே அந்த பாவத்தில் எந்த கிரகம் முன்னிலை பெற்றிருக்கின்றது என்று டிகிரி மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படி டிகிரி மூலமாக அறிந்து கொள்ளும் பொழுது அந்த முன்னிலை பெற்ற கிரகம், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய டிகிரியில் உள்ள கிரகம், அதற்கு அடுத்தபடி என்று வரிசைப்படுத்திக் கொள்ள வேண்டும். வரிசைப்படுத்திக் கொண்டால் எந்த கிரகம் முன்னிலை இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த முன்னிலை பெற்ற கிரகம் முன்பு குறிப்பிட்ட மாதிரி சுபரா, பாபரா, நண்பரா, பகைவரா, ஆட்சி பெற்ற கிரகமா, உச்சம் பெற்ற கிரகமா, நீச்சம் பெற்றுள்ளதா, பகை பெற்றுள்ளதா, இப்படி ஸ்தான பலத்தையும் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். அந்த கிரகம், முன்னிலை பெற்ற கிரகம் என்ன நிலையில் இருக்கின்றது அங்கு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய ஆதிபத்தியம் மட்டுமல்லாமல், சுபர்பாபத்தன்மை மட்டுமல்லாமல் அங்கு அவர் இருக்கக்கூடிய நிலையையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதற்கு பின் எதை கவனிக்க வேண்டும் என்றால், சூரியனோடு இணைவு பெற்றிருந்தால் மற்ற கிரகங்கள் ராகு கேதுவை தவிர சந்திரனை தவிர மற்ற ஐந்து கிரகங்களும் பஞ்சமகா புருஷ கிரகங்கள் என்று சொல்லப்படும் அந்த 5 கிரகங்களும் சூரியனோடு இணையும் பொழுது அஸ்தமனத்தில் இருக்கின்றார்களா என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அஸ்தமனத்தில் இருந்தால் அந்த கிரகங்களின் வேலையை சூரியனை எடுத்து செய்வார். சூரியன் அந்த லக்னத்திற்கு பாபரா பகைவரா என்பதை பொறுத்து அவருடைய பலன்கள் அமையும். சூரியன் இல்லை, சந்திரன் மட்டும்தான் இருக்கின்றார் என்றால் சந்திரனுடன் இணையும் கிரகங்களுக்கு ஒரு கணக்கீடு உள்ளது. அதற்கு பெயர் சமாகம கணக்கீடு என்று பெயர். அது சற்று சிரமமானதுதான். ஆகையினால் அந்த கணக்கீடு பஞ்சாங்கங்களிலே, திருக்கணித பஞ்சாங்கங்களிலே, முக்கியமாக சபரி பஞ்சாங்கத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சபரி திருக்கணித பஞ்சாங்கத்திலே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகாய காட்சி சமாகமம் என்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையிலே சந்திரனுடைய இணையும் கிரகங்களை பற்றி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இருப்பினும் சந்திரனோடு அந்த சமாகம கணக்கை போடுவதற்கு சிரமமாக இருக்கும் பட்சத்தில் மற்ற 5 கிரகங்களை எடுக்கும் பொழுது அவைகள் கிரக யுத்தத்தில் இருக்கின்றதா என்பதை முக்கியமாக கவனித்தாக வேண்டும். கிரக யுத்தம் என்பது இரு கிரகங்கள் ஒரே சாரத்தில், ஒரே சாரத்தின் 4 பாதங்களில் இருந்தாலும் கிரக யுத்தம் உண்டு. ஒரே பாதச்சாரமாகிய 3.20 டிகிரியில் இருக்கும் பொழுது அதிகமான கிரக யுத்தத்தில் இருக்கும். அப்பொழுது இந்த கிரக யுத்தத்தில் யார் ஜெயித்தார்கள் என்பதை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதற்கு கிரக யுத்த பல கணக்கீடு என்பது ஒன்று தனியாக உள்ளது. அதற்கு டெக்ளினேஷன் அல்லது கிராந்திகள் என்று சொல்லக்கூடிய கணக்கீடு மிகவும் உபயோகமாக இருக்கும். அதுவும் வாசன் பஞ்சாங்கத்திலும் சபரி திருக்கணித பஞ்சாங்கத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொள்வது சற்று கடினம்தான், மிக அதிகமாக ஞானம் தேவை. இருப்பினும் எளிய முறை ஒன்று இருக்கின்றது. கிரக யுத்தத்திலே யார் ஜெயித்தவர்கள் என்று பார்த்தால் அந்த ஒரே பாதச்சாரத்திலே 4 பாதச்சாரத்திலே எந்த கிரகம் வந்து அதாவது வந்து பாதத்தில் வந்து முன்னால் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த முன்னால் இருக்கக்கூடிய கிரகம் ஜெயிச்சதாக இருக்கும்.
ஆனால் ஒரே பாதச்சாரத்தில் வரும் பொழுது டிகிரி கணக்கு எடுத்துக்கணும். எந்த கிரகம் முன்னால் இருக்கக்கூடிய டிகிரியில் இருக்குது, எந்த கிரகம் பின்னால் இருக்கக்கூடிய டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்போ உதாரணமாக செவ்வாயும் புதனும் இருக்காங்க, மேஷத்தில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அந்த செவ்வாய் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய 1ஆம் பாதத்திலேயே 2 பேரும் இருக்காங்கன்னும் பொழுது செவ்வாய் வந்து 3வது டிகிரியில் இருக்கார், புதன் வந்து 2வது டிகிரியில் இருக்கார். அஸ்வினி 1ஆம் பாதத்தினுடைய 2வது டிகிரியில் இருக்காருன்னும் போது செவ்வாய் ஜெயிச்சதாக அர்த்தமாயிடும். இதுபோல் மற்ற கிரகங்களையும் நாம் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த கிரக யுத்தத்திலே தோல்வியுற்ற கிரகம் வேலை செய்யாது. வெற்றி பெற்ற கிரகம் அதனுடைய பாவாதிபத்தியம், லக்ன சுபர்பாவர், யோகர், நண்பர், பகைவர், சமத்துவம் பெறுபவர் என்கின்ற அடிப்படையிலே நாம் பலன்களை நிர்ணயம் செய்தால் பலன்கள் சரியாக வரும். ஆகவே ஒரே வீட்டில் 5 அல்லது 6 கிரகங்கள் இருக்கும் பொழுது சூரியனோடு இணைந்திருந்தால் அஸ்தமனமாகி இருக்கின்றாரா என்பதை பார்க்க வேண்டும். அதற்கு எவ்வளவு கணக்கீடுகள் உண்டது புத்தகத்திலே கொடுத்திருக்கின்றேன், ஜோதிட ஆராய்ச்சி திரட்டிலேயே கொடுத்திருக்கின்றேன். அந்த டிகிரிக்குள் இருந்தால் அஸ்தமனமாகும். ஒவ்வொரு கிரகமும் இந்த பஞ்சமகா புருஷ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்கள், செவ்வாய் முதல் சனி வரையிலான 5 கிரகங்களும் அஸ்தமனம் எவ்வளவு டிகிரியில் ஆகும் என்று இருக்கும். அதுக்கு அஸ்தமனத்தை இப்போ கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து சூரியனோ சந்திரனோ இல்லாத நிலையில் மற்ற 5 கிரகங்கள் இருந்தால் அந்த கிரக யுத்தத்தில் சிக்கி இருக்கின்றார்களா என்று கவனிக்க வேண்டும். அந்த கிரக யுத்தம் என்பது ஒரு நட்சத்திரத்தினுடைய 4 பாதசாரத்தில் வரும் பொழுது கிரக யுத்தம் ஏற்படும் என்பது பொதுவான விதி. ஆனால் உண்மையான கணக்கீடு வேறு இருக்கின்றது. அந்த கணக்கீடு சற்று கடினமான கணக்கீடு என்பதனால் சுலபமான ஒரு வழிமுறையை இங்கு சொல்லியிருக்கின்றேன். இந்த கிரக யுத்தத்தை பற்றியும் கவனித்து கொண்டு இந்த யுத்தத்தில் இல்லாத கிரகங்கள் என்ன ஆதிபத்தியம், நான் முதலில் சொன்னது போன்று என்ன ஆதிபத்தியத்தை உடையவர்கள், அவர்கள் லக்னக்கு நண்பர்களா பகைவர்களா என்பதையெல்லாம் தீர்மானித்து கொண்டு பலன்களை நிர்ணயம் செய்தால் பலன்கள் சரியாக வரும். இது அனுபவத்திலே போக போக சரியாக வந்துவிடும். நன்றி, வணக்கம்.